அன்புமிக்க என் தாய் தமிழ் உறவுகளே, இன்று சேகல் ஊராட்சியில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறை பிள்ளைகளை வாழ வைப்போம் என்ற தத்துவ முழக்கத்தை முன்னிறுத்து மாபெரும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். காலுக்கு செருப்பில்லை, காலுக்கு செருப்பில்லை, வயிற்றுக்கு கஞ்சி இல்லை, பாலுக்கு உழைத்த மடா தோழா, இப்ப பசையற்று போனமடா என்று புரட்சி வரிகளை இந்த மண்ணிலே விதைத்த ஐயா ஜீவானந்தம் அவர்களை வளர்த்த இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்று ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் ஒட்டுண்ணிகளாக திமுகவிடம் கைகோர்த்து நிற்கின்றது. எந்த திமுகவை அழிக்க வேண்டும் என்று இந்த மண்ணிலே கம்யூனிஸ்ட் உருவானதோ அதே கம்யூனிஸ்ட் தான் இன்று அவரோடு கைகோர்த்து இன்று பாமர மக்களை, எந்த பாமர மக்களுக்காக போராட வந்தார்களோ அதே பாமர மக்கள் தான் இன்று பின்தங்கியவர்களாகவும் இந்த மண்ணிலே இருக்கின்றார்கள். நாங்கள் வாக்கு கேட்டு போற இடமெல்லாம் நாங்கள் வாக்கு கேட்டு போற இடமெல்லாம் பெரிய பெரிய முதலாளிகளோ மாடு வீட்டில் இருப்பவர்களோ எங்களுக்கு தண்ணி கிடைக்கவில்லை, எங்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்கவில்லை என்று கேட்கவில்லை. எந்த பாமர மக்களுக்காக இந்த இந்த மண்ணிலே கம்யூனிஸ்ட் இருக்கின்றதோ அந்த பகுதியில் தான் எங்களுக்கு குடிக்க தண்ணீர் கிடைக்கவில்லை, எங்களுக்கு சரியான மின்சாரம் கிடைக்கவில்லை என்று கேட்கிறார்கள். நாங்கள் அவர்களிடம் கேட்க சொல்கின்றோம், நீங்கள் இதுவரை யாருக்கு வாக்களித்தீர்கள், அவர்களிடம் நீங்கள் கேட்க வேண்டியதானா, ஏன் கேட்கவில்லை என்று. பதில் இல்லை. ஏன்னா இந்த பாமர மக்களை வைத்துக் கொண்டு கூட்டணியில் வைத்துக் கொண்டு அவர்களுக்காக போராடுவார்கள். இப்போதுள்ள கம்யூனிஸ்ட் கட்சி எதை நோக்கி போராடுகிறது என்றால், வாங்கள் போராடுவோம். எதற்கு? நாங்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாளாக வாங்கி தருகிறோம், வாங்கள் போராடுவோம். யாருடன்? மத்தியில் இருக்கிற பிஜேபியோடு. அப்ப திமுக உங்களுக்கு எல்லாம் கொடுத்து விட்டதா என்று கேட்டால் பதில் இல்லை. திமுக ஆட்சி நல்ல ஆட்சி கொடுத்து கொண்டிருக்கிறதா கேட்டால் பதில் இல்லை. திமுக நல்ல மருத்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதா கேட்டால் பதில் இல்லை. சரியான தமிழகத்தில் சரியான கல்வி இல்லை, தரமான மருத்துவம் இல்லை. இதை கண்டிச்சு இந்த கம்யூனிஸ்ட் போராடாது. படிக்கிற மாணவர்களுக்கு வேலை இல்லை, அதை கண்டிச்சு இந்த கம்யூனிஸ்ட் போராடாது. சாலைகள் சரியில்லை, அதை கண்டிச்சு இந்த கம்யூனிஸ்ட் போராடாது. ஆறுகள் குளங்கள் சரியில்லை, அதை கண்டிச்சு இந்த கம்யூனிஸ்ட் போராடாது.
மழை வெள்ளத்தை வெட்டுறான், அதை கண்டிச்சு கம்யூனிஸ்ட் போராடாது. காட்டு வளங்களை அழிக்கின்றான், அதை கண்டிச்சு கம்யூனிஸ்ட் போராடாது. வேளாண் நிலைகளை அழிக்கின்றான், அதை நினைச்சு கம்யூனிஸ்ட் போராடாது. விவசாயிகளை அழிக்கின்றான், அதை நினைச்சு கம்யூனிஸ்ட் போராடாது. எதை நினைச்சு போராடும்? அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை தான் இப்ப முன்னு முன்னெடுத்து வச்சிருக்காங்க. டாஸ்மாக்கை திறக்கும் போது இந்த கம்யூனிஸ்ட் போராடவில்லை. படிக்கிற இளைஞர்களை குடிக்க வைத்த போது இந்த இந்த கம்யூனிஸ்ட் போராடவில்லை. அந்த திமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தது. இப்ப தெருவெங்கும் தெருவெங்கும் வீதிகள் எல்லாம் கஞ்சா. அதை கண்டித்து கம்யூனிஸ்ட் போராடாது. ஏன்? கூட்டணி, கூட்டணி தர்மம். இந்த பகுதியில என் தம்பி பகவத் சிங் ஒரு பதிவு வச்சிருந்தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஐநூறு கோடி பணம் வாங்கிருந்துச்சு அப்படின்னு முகநூலில் பதிவு வச்சதற்காக அந்த பகுதி ஒன்றிய செயலாளர் ஒரு பெட்டிஷனை காவல் நிலையத்தில் கொடுக்குறாரு. எங்களுக்கு அப்போ ஆதாரம் இல்லை. சரி, என் தம்பி சொன்னது தவறுன்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் எழுதி, மாற்று பெட்டிஷன் எழுதி கொடுத்துட்டு அழைச்சிட்டு வரோம். அதே ஐயா நல்ல கண்ணு ஐயப்பா சொல்றாரு, நாங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிடம், நாங்கள் திமுகவிடம் மறைமுகமாகவோ நேர்முக நேர்முகமாகவோ வேறு மறைந்து கொண்டோ இல்லை கையேந்தியோ நாங்கள் பணம் பெறவில்லை. மாறாக நாங்கள் திமுக வங்கி கணக்கிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பணம் வந்தது. எதுக்கு வந்தது? எதுக்கே வந்தது? கையில வாங்கினா மட்டும்தான் அது பணமா? வங்கி கணக்கில் வந்தால் அது பணம் கிடையாதா? இதுதான் இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிலைப்பாடு. இந்திய இந்த வேளாண் மண்டலத்தை இந்த வேளாண் மண்டலத்தை வீதி வீதியாக பிரித்து பிளாட் போட்டு வித்தார்கள். அப்ப இந்த கம்யூனிஸ்ட் போராடல, தடுக்கல. ஏன்? திமுகவின் கூட்டணி, கூட்டணி தர்மம். இதே களப்பால் பகுதியில கேஸ், எரிவாயு கேஸ், விளைநிலங்களை பிளந்து கொண்டு அதில் புதைக்கின்றான். அதை எதிர்த்து இந்த கம்யூனிஸ்ட் போராடல. இந்த போராடாத கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மண்ணுல தொடர்ந்து ஆண்டுகிட்டு இருக்கு. அவங்க தான் சொல்றாங்க, திமுக நாங்க பெரிய கட்டமைப்பு வைத்துள்ளோம், எங்களை ஒன்று செய்ய முடியாது என்று நாங்கள் சொல்கிறோம். நீ திமுகவின் கூட்டணி விட்டு வெளியே வா, எங்களுடன் போட்டி போட முடியுமா என்று முயற்சி செய். உன்னால் வர முடியுமா? திராணி இருக்கா? வர முடியாது. உனக்கு தேவை ரெண்டு சீட்டு, நாலு சீட்டு, இல்ல ஐநூறு கோடி, இது இருந்தா போதும், மக்களுக்கு அவந்து போயிடும். நீனே போராட்டத்தை அறிவிச்சுக்குவ, நீனே நாலு பேர் நிறுத்தி வச்சுக்குவ. அந்த நாலு பேரும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மண்டை போறவங்க தான் இருப்பாங்க. இதுதான் இலவசம் மக்களை இலவசம் என்ற போர்வைக்குள் புகுத்தி வைத்துவிட்டு நாங்கள் மக்களுக்காக நிற்கின்றோம் என்று இன்ன வரைக்கும் இந்த கம்யூனிஸ்ட் இந்த பீத்துக் கொண்டிருக்கின்றது. உறவுகளை நன்றாக ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நாம் பரம்பரையாக வந்தவர்கள் அல்ல. நமது பரம்பரை ராஜேந்திர சோழரின் பரம்பரை, நமது பரம்பரை பாண்டியர்களின் பரம்பரை, நமது பரம்பரை சேரர்களின் பரம்பரை. ஆகவே நீங்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதியதோ தேசம் செய்வோம், அதை புரட்சியால் உறுதி செய்வோம் என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து சீமானின் தங்கை மா வினோத் அவர்களுக்கு நீங்க விவசாய சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஏன் விவசாய சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்? நாளைய தலைமுறை பிள்ளைகள் இந்த மண்ணிலே வாழ வேண்டும். ஏன் விவசாய சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்? நாளைய இந்த விளைநிலங்கள் மண்ணிலே இருக்க வேண்டும். ஏன் விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும்? நாளைய மக்களை இந்த மண்ணிலே நல்ல மனிதர்களாக மாற்ற வேண்டும். அதற்காக எனக்கு விவசாய சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தங்கை வினோத் அவர்களுக்கு விவசாய சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.